இரண்டாவதாக, உன்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கர்த்தர் பார்த்து கொள்ள வேண்டுமானால், கர்த்தர் சந்தித்துக் கொள்ள வேண்டுமானால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் சொல்றாரு, அவருடைய ஊழியத்தின் தேவைகள், அவருடைய சபையின் தேவைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நாம் சந்திக்கிற பொழுது கர்த்தர் நமக்கானவைகளை சந்திக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய ஊழியத்தின் தேவை என்ன என்பதையும், அவருடைய சபைக்கு என்ன தேவை என்பதையும், ஆத்தும ஆதாயப்படுத்துவதற்கு என்ன தேவை என்பதையும், அவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்கு என்ன தேவை என்பதையும் நீ அறிந்து அந்த தேவைகளை சந்திப்பாயானால் உன் தேவைகளை என் பரமபிதா சந்திக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆ பிரியமான தேவஜனமே, ஊழியத்தின் தேவை என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஊழியத்தில் இருக்கிற நாம், சபையில இருக்கிற நாம், சபையினுடைய தேவை என்ன? தேவ ராஜ்யம் கட்டப்படுவதற்கு என்ன தேவைப்படுகிறது? ஊழியம் கட்டப்படுவதற்கு என்ன தேவைப்படுகிறது? சபை கட்டப்படுவதற்கு என்ன தேவைப்படுகிறது? ஆத்ம ஆதாயத்திற்கு என்ன தேவைப்படுகிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும், நீ விசாரிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்டவன் தான் தாவீது. அல்லேலூயா. அப்படிப்பட்டவன் தான் யாருங்க? தாவீது. வாசிங்க, ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். First Chronicles chapter twenty-nine verse fourteen.
இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும்
இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம்,
எம்மாத்திரம், ஜனங்கள் எம்மாத்திரம், எல்லாம் உம்மால் உண்டானது.
எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்தினாலே வாங்கி உமக்கு கொடுக்கிறோம்.
கரத்திலே உமக்கு கொடுக்கிறோம்.
சொன்னது யாரு? தாவீதே. அல்லேலூயா. தாவீதுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது, என் தேவனுடைய ஆலயத்திற்கு நான் ஏதாகிலும் செய்ய வேண்டும், என் தேவனுடைய ஆலயத்திற்கு ஏதாகிலும் நான் கொடுக்க வேண்டும், தேவ ஊழியத்திற்கு ஏதாகிலும் நான் செய்ய வேண்டும், தேவ ராஜ்யம் கட்டப்படுவதற்கு ஏதாகிலும் நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தாவீதுக்குள்ளே காணப்பட்டது. இன்றைக்கு நமக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் தேவனுடைய ராஜ்யத்திற்காய், ஊழியத்திற்காய், சபைக்காக தாவீது தன்னுடைய எல்லா ஆஸ்திகளையும் தனக்குண்டான எல்லாவற்றையும் அவன் மனப்பூர்வமாய் கர்த்தருக்காக கொடுத்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி கொடுத்த தாவீதை கர்த்தர் எப்படியாய் ஆசீர்வதித்தார்? வாசிங்க, இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வாசிங்க.
அவன் இஸ்ரவேலை அரசாண்ட நாட்கள் நாற்பது,
அவன் இஸ்ரவேலை அரசாண்ட நாட்கள் நாற்பது வருஷம்,
எப்ரோனிலே ஏழு வருஷம்,
எப்ரோனிலே ஏழு வருஷமும் எருசலேமிலே முப்பத்தி மூன்று வருஷமும் ராஜாவா இருந்தா.
எருசலேமிலே ராஜா.
நல்லா கவனிங்க, கர்த்தருடைய ஊழியத்தினுடைய சபையினுடைய தேவ ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை யார் அந்த காரியங்களை சந்திக்கிறார்களோ அவர்களை தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிறாரா, அவன் தீர்க்காயுசை கர்த்தர் அவனுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. எந்த ஆத்துமா கர்த்தரை நேசிக்கிறதோ, எந்த ஆத்துமா சபையை நேசிக்கிறதோ, எந்த ஆத்துமா ஊழியத்தை நேசிக்கிறதோ, அந்த ஆத்துமாவுக்கு கர்த்தர் தீர்காயுசை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்ததா வாசிங்க, அவனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேருக்கு ஐஸ்வர்யம் வேணும்? அல்லேலூயா. எல்லாருக்கும் வேணும். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அதற்கு முதலாவதாக நீ ஊழியத்திற்கு, சபைக்கு, ஆலயத்திற்கு, ஆத்தும ஆதாயத்திற்கு, தேவ ராஜ்யத்திற்கு நீ விதைக்கிற பொழுது, கொடுக்கிற பொழுது நீ தரித்திரனாய் ஆவதில்லை, நீ ஐஸ்வர்யவானாய் ஆவாய். நீ தரித்திரன் ஆகாமல் ஐஸ்வர்யவானாய் கர்த்தர் என்ன செய்வாரு? கொடுக்கிற பிள்ளைகளை அவர் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு கொடுக்கிறவங்க தரித்திர ஆவதே கிடையாது. கர்த்தருக்கு கொடுக்க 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 அவர்கள் ஐஸ்வர்யவான்களாய். பதினாலாம் வசனத்துல தாவீது கொடுக்கிறாரு, இருபத்தி எட்டாம் வசனத்துல கர்த்தர் தாவீதுக்கு திரும்ப கொடுக்கிறாரு. தீர்காயுசை கொடுக்கிறார், ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். அடுத்து என்ன கொடுக்கிறாரு? மகிமையை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்ன கொடுக்கிறாரு? தீர்க்க ஆயுசையும் ஐஸ்வர்யத்தையும் மகிமையும். அப்புறம் என்ன கொடுக்கிறாரு? நல்ல முதிய வயதில நல்ல ஒரு மரணம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை விட வேற என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு? அல்லேலூயா. கர்த்தரை நேசிச்சா கர்த்தர், ஆ, கர்த்தருடைய ஆலயத்தை நேசிச்சா கர்த்தருடைய நேசிப்பார். கர்த்தருடைய ஆலயத்தின் தேவைகளை சந்தித்தா கர்த்தர் உன்னுடைய தேவைகளை சந்திப்பார். உனக்கு நல்ல தீர்காயுசையும், அல்லேலூயா, நல்ல ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு நல்ல முடிவையும் கர்த்தர் கொடுப்பார். ஆமென். நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என் தேவை சந்திக்க சந்திக்கப்படுவதற்கு முன்பதாய் கர்த்தருடைய தேவை என்ன, ஊழியத்தின் தேவை என்ன, தேவ ராஜ்யத்தின் தேவை என்ன என்பதை அறிந்து அவைகளை செய்கிற பொழுது கர்த்தர் நீ சொல்லாமலே உன்னுடைய தேவைகளை ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் சந்தித்துக் கொண்டிருப்பார்.